வணக்கம், இது AJ's Home Garden. இது எங்கள் அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூச்செடியெல்லாம் இப்போ பார்க்குறோம். எல்லா செடியுமே நல்லா பெருசாக இருக்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் ரெண்டு வாரங்கிட்ட ஆயிட்டு. எல்லா பிச்சி செடியிலலாம் இப்போ எங்கள் அம்மா அங்கே பூ பறிச்சிட்ருக்காங்க. இது வந்து நாட்டு பிச்சி, வெள்ளை பிச்சி பூ நல்லா நீளமாக இருக்கும். வேறு கலர் எதுவும் வராது, நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். இது செவ்வாழை பாருங்க, நல்லா பக்க கண்ணெலாம் புடச்சிருக்கு. இன்னும் கொலை வரலை, சின்ன மரம்தான். அப்புறம் இது நம்ம ரோஜா செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் வேலை நடக்கிறதுனால சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. சீத்தா மரம், சீத்தா மரத்தில் இப்போ நிறைய காய் இருக்குது, நிறைய காய் இருக்குது. இதுக்கு முன்னாடி இல்லை மொத்தமே மூணே மூணு காய் தான் பறிச்சிருக்கோம். இது செகண்ட் டைமு. இப்போ கொஞ்சம் நிறைய காய் பிடிச்சிருக்கு. இப்போவும் பூவெல்லாம் இருக்குது. அப்புறம் இது நான் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்த செடிகள், கனகாமரம், மல்லி, மல்லி செடி, ரோஸு, இந்த பச்சை மிளகா. பச்சை மிளகாயில் நிறைய காய் காய்ச்சிருக்கு. கொடை மாதிரி வளர்ந்துருக்கு. கீழெல்லாம் ஒன்றுமே இல்லை, மேலே வந்து கொடை மாதிரி வந்து நிறையா இப்போ காய் காய்ச்சிருக்கு. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பூ பறிச்சிட்ருக்காங்க. அது தென்னை மரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.